கொழும்பு கிளை தலைவராக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே தாங்கள் பதவி வகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கடந்த காலங்களிலே பார்க்கின்ற போது பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுதும் கூட இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பு மாவட்டத்திலே பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கிற சில கருத்தியல்கள் ஒரு சில காலமாக பல்வேறு தரப்பினரால் பேசப்பட்டன. ஆனால் இறுதியிலே தமிழரசு கட்சி போட்டி போடவில்லை. வடக்கு கிழக்கு மாகாணங்களினுடைய அனைத்து பகுதிகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி போட்டி போடுகின்ற போது கொழும்பு கிளையினுடைய தலைவராக தாங்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே கொழும்பிலே ஏன் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடவில்லை, என்ன காரணம்?
முதற்கண் நேயர்கள், சக்தி நேயர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டிருக்கின்ற கோகுல் அவர்களுக்கும் சக்தி நிறுவனத்துக்கு இந்த வாய்ப்பை தந்தமைக்காகவும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். அடுத்ததாக இன்று எங்களுடைய தமிழ் தேசியத்துக்காக உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த அன்னை பூபதியின் 37வது சிரார்த்த தினம். அதற்காகவும் நான் எனது அஞ்சலியை செலுத்திக் கொண்டு இந்த பேட்டியை ஆரம்பிக்க இருக்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. நாங்கள் கொழும்பிலே எந்த காலத்திலும், அதாவது வடக்கு கிழக்கு தவிர்ந்த எந்த பகுதியிலும் நாங்கள் எந்த காலத்திலும் போட்டியிடவில்லை. ஆனால் இங்கே வடக்கு கிழக்கை சேர்ந்த மக்கள் எங்களுக்கு மிகுந்த கடுமையான வேண்டுகோளை தொடர்ச்சியாக விட்டு கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் இங்கு கணிசமான அளவில் இருக்கிறோம், எங்களுடைய நலனை முன்னிலைப்படுத்துவதற்கு எங்கள் பகுதியைச் சேர்ந்த எங்களுடைய கட்சி ஒன்று இங்கு கேட்க வேண்டும், அது தமிழரசு கட்சியாக இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் கனகாலமாக நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு முறையும் சென்ற தடவை கூட பாராளுமன்ற தேர்தலிலும் நீங்கள் சொன்னது போல பாராளுமன்ற தேர்தலிலும் கூட நாங்கள் போட்டி போடுவதாகத்தான் இருந்தது. இறுதி நேரத்தில் நாங்கள் அதை கைவிட்டோம். காரணம், முக்கியமான காரணம், அது அந்த நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது மிகவும் கடுமையான போட்டியாக இருந்த சந்தர்ப்பம். அப்பொழுது நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பிரதிநிதித்துவம், தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிரதிநிதித்துவம் நாங்கள் கேட்பதனால் வாக்கு பிரிந்து அதன் மூலம் அந்த பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும் என்ற, உங்களுக்கு நான் ஆரை மீன் பண்ணி சொல்லுகிறேன் என்றதை நான் பெயர் சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனபடியினால் அந்த காரியத்தை முன்வைத்து கொண்டு அந்த கட்சியை சார்ந்தவர்களுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தித்தான் நாங்கள் அந்த போன முறை தேர்தலில் நாங்கள் போட்டியிடாமல் விட்டோம். இந்த முறை நாங்கள் உள்ளூராட்சி சபையிலே எங்களுடைய நலன்களை, எங்களுடைய மக்களுடைய நலன்களை, எங்களுடைய குரல்களை கேட்பதற்கு ஆட்கள் இல்லை என்று அந்த கேள்வி மீண்டும் எழுந்த போது நாங்கள் இதை பற்றி மத்திய குழுவிலே உண்மையிலே நான் அதை முன்னின்று தீவிரமாக அது செயற்படுத்தப்பட வேண்டும் என்ற விருப்பத்தோடு நான் சென்று இருந்தேன். மத்திய குழுவிலே இதை பற்றி நாங்கள் நீண்ட நேரம் விவாதித்தோம். எங்களுக்கு இதிலே ஒரு கொள்கை பிரச்சனையும் ஒன்று கூடுதலாக அங்கு குறித்து காட்டப்பட்டது என்னென்றால், வடக்கு கிழக்கு மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்தும் பொழுது நாங்கள் இங்கே அந்த தெற்கு பகுதியிலே நாங்கள் தேர்தலை கேட்கும் பொழுது அது வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்களுடைய சில முக்கியமான விஷயங்களை முன்னிலைப்படுத்துவது இங்கு இடையூறாக இருக்கக்கூடும். அது எங்களுடைய இலட்சியத்தை கோரிக்கையை முன்வைப்பதில் சில இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற ஒரு கோட்பாடு முன்வைக்கப்பட்டது. அதையும் நாங்கள் தீவிரமாக மத்திய செயற்குழு பரிசீலித்தது. அத்தோடு இருந்த பொழுதிலும் நாங்கள் இந்த வேட்பாளர் தெரிவுக்கு நாங்கள் மிகவும் அக்கறை எடுத்து மிகவும் கடுமையாக முன்னிலை வைத்து செயற்பட்டிருந்தோம். எங்களுக்கு அடுத்ததாக எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இடையூறு தான் எங்களுக்கு இந்த பெண் பிரதிநிதித்துவத்தை, பெண் வேட்பாளர்களை தெரிவு செய்வதில் எங்களுக்கு ஒரு இடையூறு இருந்தது. ஒவ்வொரு வட்டாரத்திலும் நாங்கள் கேண்டிடேட்ஸை எடுக்க முடிந்தது. ஆர்வத்துடன் வந்தார்கள், பல பேர் வந்தார்கள், நல்ல வரவேற்பு இருந்தது. ஆனாலும் அந்த உங்களுக்கு தெரியும், அந்த 25% பெண்கள், 25% இளைஞர்கள் என்ற நிபந்தனை வந்த பொழுது எங்களுக்கு பெண் வேட்பாளர் நாங்கள் வருகின்ற எல்லாரையும் கண்ணை மூடிக்கொண்டு எடுக்க இயலாது. தேர்தல் காலம் பெறதுன்ற உடனே எல்லோரும் வருவார்கள். ஆனால் அவர்களை எல்லாரையும் நாங்கள் அவர்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாம் செக் பண்ணி அதுகளை எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போகும் பொழுது எங்களுக்கு சரியான அவகாசம் எங்களுக்கு அந்த நேரம் போதாமலும் போய்விட்டது. ஆனபடியினால் நாங்கள் இதை பற்றி எல்லாத்தையும் யோசித்து விட்டு நாங்கள் எங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டை அதை முன்னிலைப்படுத்தி நாங்கள் இந்த முறை தேர்தலில் விடுவோம், அடுத்த முறை பார்ப்போம், அடுத்த முறை எங்களுக்கு எப்படியான இந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு செயற்படுவோம் என்றதுதான் எங்களுடைய கொள்கை. அந்த அடிப்படையில் நின்றுதான் நாங்கள் அந்த முடிவை எடுத்தோம்.
ஆமா.